வணக்கம். செல்வகுமாரின் இரவு 8 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 7 புதன்கிழமை இரவாய்வறிக்கை. இன்றைய மழைப்பொழிவு எதிர்பார்த்ததை விட அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் தீவிரமடைந்திருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளில் வடக்கு பகுதியில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை அடுத்தபடியாக சேலம் மாவட்டத்தில் தொடங்கியது. பிறகு தென் மாவட்டங்களில் மதுரை, பேரையூர் மற்றும் விருதுநகர் மாவட்ட பகுதிகளில் தொடங்கிய மழை தீவிரமடைந்த நிலையில திருச்சி மாவட்டத்தில் நீண்ட நேரம் பொழிந்த மழை திருச்சி வடக்குல, பிறகு பெரம்பலூர் மாவட்டம் மற்றும் அரியலூர் மாவட்டத்தில் சுமார் 2 மணி நேரங்களுக்கு மேல் தஞ்சாவூர் மாவட்ட காவிரி கரையோரத்திற்கு வடக்கே அரியலூர் மாவட்டம் டீப்பலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் இடைப்பட்ட பகுதியில் தீவிரமடைந்திருக்கக்கூடிய மழை, அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை, தஞ்சாவூர் மாநகரத்துக்கு வடக்கே திருவையாறு, கும்பகோணம், கும்பகோணத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பகுதியும் கொத்தங்குடி, ஜெயங்கொண்டம், ஸ்ரீமுஷ்ணம் மற்றும் செந்துறை இந்த பகுதியெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே போல அரியலூர் மாவட்டம் அரியலூர், பழூர், பெண்ணாடம் போன்ற பகுதி விருதாச்சலம் வரைக்கும் முன்னேறி கொண்டிருக்கிற இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய மணி நேரங்கள்ல அப்படியே கிழக்கு நோக்கி முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பரங்கிப்பேட்டை, அதாவது நெய்வேலி, குள்ளஞ்சாவடி, சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, புவனகிரி, சீர்காழி மற்றும் கொள்ளிடம், அப்படியே மயிலாடுதுறை மாவட்ட பகுதியை நோக்கியும் கடலூர் மாவட்ட கடலோர பகுதியை நோக்கியும் முன்னேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று தெற்கே காரைக்கால் பகுதிக்கு வரை கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரைக்கால் பகுதி வரைக்கும் கூட வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த மழை வந்து கோடியக்கரை முனைக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். தற்பொழுது அரியலூர் மாவட்டத்தில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் மற்றும் காட்டுமன்னார் கோவில், வீராணம், முட்டம் பகுதிகளில் பொழிந்து மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, சீர்காழி, கொள்ளிடம் வரைக்கும் பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கு. சற்று தென்கிழக்கு திசை நோக்கி திரும்பி கும்பகோணம், ஆடுதுறை மற்றும் அப்படியே திருவிடைமருதூர், திருநாகேஸ்வரம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தோட குடவாசல், தஞ்சாவூர் மாவட்டம் நாச்சியார் கோவில் மற்றும் அதற்கு தெற்காக கொல்லுமாங்குடி மற்றும் திருவாரூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி காரைக்கால் வரைக்கும் கூட வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. டெல்டாவிலே சற்று செயலிருந்து தூறல் சாரல் கொடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆகவே அரியலூர் மழை கிழக்கு நோக்கியோ தென்கிழக்கு நோக்கியோ அந்த காற்று வேக உற்பத்தியை தொடக்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வடக்கு பகுதி வரைக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. நேர் கிழக்காக மயிலாடுதுறை நோக்கியும் நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நாளைய மறுதினத்திலிருந்து தான் பரவலான மழைப்பொழிவு இருக்கும். நாளைக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி. நன்றி.
கும்பகோணம், அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் வடக்கு பகுதி, திருவாரூர் மாவட்டம் வடக்கு ஓரம், மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்டம் பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த மழைப்பொழிவுக்கு பிறகு தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா தீவிரம் என்பது அரியலூர் மாவட்டத்தில் தான் இருக்கு. நாளை கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும். நாளை மறுதினம் தாங்க கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க போகுது. நல்ல செட்டிங். வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்த போகிறது. அதிலிருந்து சனி ஞாயிறு திங்கள் எல்லா நாட்களுமே நல்ல மழைப்பொழிவு. டெல்டா மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு, வடகடலோரம் சென்னை உட்பட பரவலான மழைப்பொழிவையும், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகா, ஆந்திர எல்லையோர அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமையிலிருந்து. சனி ஞாயிறுலாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இப்போ பல்வேறு பகுதிகளில் மழையை எதிர்நோக்கியும் இருக்கிறார்கள். அறுவடை விவசாயிகள் அச்சப்பட்டும் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு இடங்கள்ல டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பருத்திக்கு தண்ணீர் பாய்ச்சாமல் இருக்கிறார்கள். ஏன்னா தண்ணீர் பாய்ச்சினா அதிகமாகி போய்விட்டால் தழை மண்டிவிடும். அதனால மழை எதிர்நோக்கி சற்று காய்ந்த நிலையில இருக்கு பருத்தி. கவலைப்பட வேண்டாம். இன்று டெல்டாவின் வடக்கு பகுதி மயிலாடுதுறை மற்றும் கும்பகோணம், திருவாரூர் மாவட்டம் கொல்லுமாங்குடிக்கு வடக்கே மழை வாய்ப்பு இருக்கு. சிதம்பரம் மற்றும் புவனகிரி, காட்டுமன்னார் கோவில், முட்டம் இந்த பகுதி எல்லாமே நல்ல மழைப்பொழிவு காவிரி கரையோரத்தில் அப்படியே கொடுக்க போகுது. அந்த மழைப்பொழிவு காரைக்கால் வரையும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு நாளை வாய்ப்பு இருக்கு. உறுதியாக நாளை மறுநாள் வாய்ப்பு இருக்கு. நாளை மறுநாள் உறுதி, வாய்ப்பில்லை, உறுதி. இப்படி படிப்படியாக 9ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் மழை அப்படியே படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமா பரப்பில் அதிகரித்து பரவலாகிவிடும். 14, 15 எல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லாம் தென்மேற்கு பருவமழை போலவே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதிலிருந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் உங்களுக்கு மழை தாங்க. கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை போல வங்கக்கடல் நோக்கி மேற்கு திசை காற்று வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டிலே வெப்பச்சலன மழைப்பொழிவு பரவலாகும். வங்கக்கடலோரம் வந்து இடிமழை பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில இடி இல்லாத ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இடியும் இருக்கும். காற்று படிப்படியாக கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. வெயில் அதிகமாக இருக்கிற காரணத்தினால காற்றுடன் மழை பொழியுது. இப்போ கூட கடலூர் மாவட்டத்தில் பொழிகிற மழையில கூட காற்றுடன் தான் மழைப்பொழிவு கடலோரத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து மழை கடலூர் மாவட்டத்தில் நுழைந்து கடலூர் மாவட்ட கடலோரம், மயிலாடுதுறை மாவட்ட கடலோரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இதுலேயும் காற்று இருக்கிறது. இந்த காற்று இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் காற்றோட வேகம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆக 15ஆம் தேதி வரக்கூடிய மழையில காற்று பெருசா இருக்காது. ஆனால் இடி மின்னல் எல்லா நாளும் இருக்கும். புரியுது? அடுத்தபடியா இந்த மாத இறுதியில தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த வெப்பச்சலன இடிமழை தீவிரம் இருக்கும். கோடை மழை சராசரிக்கு கூடுதல் என்று அறிவித்திருந்தோம். அதே போல நடந்து கொண்டிருக்கு.
டெல்டா மாவட்டங்களில் அதாவது திருவாரூர் பெய்யுமா, நாகப்பட்டினம் பெய்யுமா, தஞ்சாவூர் பெய்யுமா, காரைக்கால் பெய்யுமா, மயிலாடுதுறை பெய்யுமா, இப்படி ஒவ்வொரு மாவட்டமாக தனித்தனியாக நம்ம சொல்வது என்பது நேரம் பிடிக்கும். அதாவது ஒட்டுமொத்த டெல்டாவிற்கு கோடியக்கரை முனை வரைக்கும்னு சொன்னாலே அது எல்லாத்தையும் பெஞ்சிட்டு தான் கோடியக்கரைக்கு போகும். இப்போ என்ன சொல்லியிருக்கோம், கடலூர் மாவட்ட கடலோரம், மயிலாடுதுறை மாவட்ட கடலோரம், காரைக்கால் கடலோரம் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. காரைக்காலுக்கு வாய்ப்பு, ஆனால் மயிலாடுதுறை கடலூர் மாவட்ட கடலோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஸ்ரீமுஷ்ணம் நெய்வேலியிலிருந்து தொடங்கி அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், கங்கை கொண்ட சோழபுரம்லாம் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை காட்டுமன்னார் கோவில், வீராணம் மற்றும் முட்டம் பகுதி வழியாக அது மயிலாடுதுறை மாவட்டத்தோட மணல்மேடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் பொழிந்து நல்ல மழைப்பொழிவை கடலோரம் வரை கொடுக்க போகிறது. நாளையிலிருந்து இன்னும் பரப்பில் கூடும். நாளை மறுதினமிருந்து இன்னும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக மழை இருக்கும். கடலோரம் மழை என்று சொல்லிவிட்டாலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல பரவலாகும் மழை. ஆகவே எல்லா மாவட்டங்களுக்கும் மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் கவலைப்பட வேண்டாம். அறுவடை விவசாயிகள் விரைந்து அறுவடையை முடித்திடுங்க. காரணம்னா மதியம் வந்துவிட்டால் மழை வந்துவிடும். 9ஆம் தேதியிலிருந்து இன்னும் கூடுதல் பரப்பல கண்டிப்பாக பரவலாகும் மழைப்பொழிவு. டெல்டா மாவட்டங்கள் உட்பட தென்கடலோரம் உட்பட மழைப்பொழிவு கொடுக்கும் பொழுது கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் பொழுது அறுவடை விவசாயிகளை கொஞ்சம் கூடுதல் அச்சுறுத்தும். அதனால அச்சுறுத்தல் இல்லாமல் கொஞ்சம் விரைந்து அறுவடையை முடித்துக் கொள்ளுங்கள். அனைத்து பணிகளுக்குமே இது பொருந்தும். அனைத்து பணிகளுக்குமே இது பொருந்தும். அடுத்தபடியா எல்லா மாவட்ட விவசாயிகளுக்கும் இதே அறிக்கை தான். அனைத்து மாவட்டங்களுக்கும் என்றாலே உங்களுக்கும் பொழியும் என்றுதான் அர்த்தம். தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய அந்த நாட்கள் எல்லாம் உச்சபட்ச மழைப்பொழிவு நல்ல ஒரு இடிமழை பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையும் நல்ல ஒரு மழை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க தொடங்கிடும். தென்மேற்கு பருவமழை என்பது தமிழ்நாடு தவிர்த்து பிற மாநிலங்களுக்கு தான். ஆனால் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் வலுத்த தென்மேற்கு பருவமழை இருக்கும். தமிழ்நாட்டில் வெப்பசலன மழை இருக்கும். கடல் நீரோட்டம், கடல் வெப்பம்லாம் வங்கக்கடலோ தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் வலுவாக இருக்கிற காரணத்தினால தென்மேற்கு பருவமழை காலத்திலையும் காற்று சுழற்சி இருக்கும். வழக்கமாக தென்மேற்கு பருவமழை காலத்துல காற்று மட்டும்தான் மேற்கு திசையிலிருந்து வரும், மழை பெருசா இருக்காது. ஆனால் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்திலையும் வெப்பச்சலன மழை, காற்று சுழற்சி மழை தமிழ்நாட்டில் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நல்ல மழை இருக்கு. ஜூன் ஜூலை நல்ல மழை இருக்கு. ஆகஸ்ட்ல கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் செப்டம்பர் அக்டோபர் தீவிரமா இருக்கு மழை. ஆகவே தமிழ்நாடு உட்பட அனைத்து மாநிலங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் தான், குறைவோ பற்றாக்குறையாக இருக்குமோ என்கின்ற சந்தேகம்லாம் மனதில் கொள்ள வேண்டாம். மீண்டும் ஒரு முறை இன்றைய மழை அரியலூர், பெரம்பலூர், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர் வடக்கு ஓரம், தஞ்சாவூர் வடக்கு, கும்பகோணம் உள்ளிட்ட திருவிடைமருதூர், கும்பகோணம், ஆடுதுறை உள்ளிட்ட பகுதிகள், அப்படியே காரைக்கால், மயிலாடுதுறை கடலோரம் வரைக்கும், சிதம்பரம், பிச்சாவரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். நாளை மேலும் கூடுதலாகும். பரவலாக போகிற மழை நாளை மறுநாள் அனைத்து மாவட்டங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களிலே தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவலாகி எல்லோருக்கும் கிடைக்கும். ஒதுக்குதல் என்பது குறையும். நல்ல மழை காத்திருக்கிறது. வெப்பம் என்பது அறவே இருக்காது. புழுக்கம் வியர்வை இருந்து கொண்டிருப்பதும் படிப்படி அதுவும் குறையும். நல்ல மழைப்பொழிவு வடமேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசான காற்று வந்து பகலில் வெப்பத்தை குறைவாக கொடுத்தாலும் மாலை இரவு இடிமழை பொழிவை வடமேற்கு காற்று வந்து கொடுக்கும், குளிர்காற்று குளிர்விக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.